ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. நூற்றெட்டு நாள் அவ்யக்த பிராணிக் பட்டியில் இன்றைக்கி வந்து நாற்பத்தி நாலாவது நாள். அவ்யக்தவாணியோட டேட்டு இருபத்தி ஒன்று பதினொன்று எண்பத்தி ஒன்று. ஹெட்டிங் சோடோ தோ சூட்டே, விட்டால் அது விலகிவிடும் அப்படின்னு. ஸோ இதை வந்து ஒரு கவிதையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பறவையை பற்றி ஒரு கவிதை. இந்த கவிதையோட மீனிங் என்னென்னா, இந்த பறவை வந்து ஒரு பறவைக்கு வந்து கூண்டு வந்து ஒரு கம்ஃபர்டான இடம் கிடையாது. அதாவது கூண்டு வந்து பார்த்திங்கன்னா, கூண்டில் அதுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும், ரொம்ப ஒரு சேஃபான இடம், நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைச்சிரும், அதில் வந்து அதுக்கு சேஃப்டி இருக்குது, வெளியிலேருந்து எந்த ஒரு டேஞ்சரும் கிடையாது. கூண்டுக்குள்ளார எந்த ஒரு விதமான மழையோ புயலோ இதெல்லாம் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். உள்ளார எதுவும் கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு அவசியம் இல்லை, நேர நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே வந்துடும். இவ்வளோலாம் இருந்தால் கூட அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆகாயம். ஆகாயத்தில் வந்து எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. எப்போ வேணாலும் மழை புயல் இல்லை வேறு ஏதாவது பறவை வந்து பெரிய பறவை இதை அட்டாக் பண்ணலாம். அது வந்து அதோட கம்ஃபர்ட் ஜோனுன்னு சொல்ல முடியாது. ஆகாயம் நிறையா டேஞ்சர் ஆபத்துலாம் இருக்குது. இருந்தாலும் இருந்தாலும் ஒரு பறவைக்கு நீங்கள் வந்து அதை கூண்டில் போட்டிங்கன்னா அதுக்கு அங்கே துக்கம்தான்.
ஏன்னா அது பறக்கும் பறவை இல்லையா? அதை வந்து நம்ம கூண்டில் பிடிச்சி போட்டால் அதுக்கு ஒரு துக்கம், அது ஒரு பந்தனம், அது ஒரு அடிமைத்தனம் மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி ஆத்மாவுடைய ஒரிஜினல் மூல சுபாவமே பறக்கக்கூடிய ஆத்மாவோட சேத்னாக்கு முக்தி தேவை. அதை தவிர நீங்கள் அதுக்கு வேறு எது கொடுத்தாலும் அது வந்து துக்கமாக தான் இருக்கும். அதாவது இந்த அடிமைத்தனம், ஒரு ஜெயிலு, ஒரு பந்தனம் வந்து அது அந்த ஒரு ஜெயிலில் எவ்வளோ தான் சுகம் எல்லாமே இருக்கட்டுமே, பட் இருந்தாலும் ஜெயிலு ஜெயிலு தான். அது வந்து தங்க கம்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, இரும்பு கம்பியாக இருந்தாலும் ஜெயிலு வந்து ஜெயில் தான். அந்த சங்கிலி வந்து சங்கிலி தான், கயிறு வந்து கயிறு தான். யாரோ அவங்க கயிறால் கட்டி போட்டு உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் நேரம் கொடுத்தா அது நமக்கு பிடிக்குமா? இல்லை. ஸோ இப்போ இன்றைக்கி உள்ள முரளியில் பாபா இந்த நாலு விஷயங்களை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறார். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுடைய சுபாவ சன்ஸ்காரம் பார்க்குறது. அது பார்க்குறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய குறைகள் இதெல்லாம் சுபாவ சன்ஸ்காரம் பார்க்குறது, அது வந்து நாலு பேருக்கு வர்ணனை பண்ணுறது. இவர் இப்படி, அவர் அப்படி, இவர் இந்த மாதிரி, இவர் வந்து பெரிய பொய் பொய் சொல்லுவீங்க, எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிகிட்டே இருப்பார், இவர் பிறந்ததுலேருந்தே பொய் தான், இவங்க குடும்பத்தை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும், அந்த மாதிரி ஒருத்தவங்க மேலே ஒரு ஃபிக்ஸான ஒரு ஒப்பீனியன் வச்சுக்கிறோம். பட் ஆனால் புரிஞ்சுக்கணும், இங்கே வந்து எல்லாருமே மாறிக்கிட்டே இருக்காங்க, அவங்களும் வந்து மாறிடுவாங்க நல்ல விதமாக. அதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது இங்கே பாபா என்ன சொல்லலாம்னா, ஆதாரம். அதாவது இங்கே நம்ம நிராதாராக இருக்கணும். யாராவது இருந்தால் ஓகே, நான் புருஷார்த்தம் பண்ணுறேன், இல்லை மதுபனுக்கு வரேன், சேவை செய்வேன், சென்டருக்கு வரேன் அப்படின்னு அப்படின்னு இல்லை. எது மாறினாலும் சரி, அது மனிதராக இருந்தாலும் சரி, ரூம் மாறினாலும் சரி, நம்மளோட போஸ்ட்டு பொசிஷன் இது எது மாறினாலும் அதோட ஆதாரத்தில் நம்ம இருக்கக்கூடாது. அடுத்து மூணாவது பாபா என்ன சொல்கிறேன்னா, பற்று. இப்போ பற்று வந்து அதுவும் பாபா குழந்தைக்கு மற்றவங்க மேலே தான் பற்று இல்லை, அது வந்து உங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுற பேனாவாக கூட இருக்கலாம், இல்லை உங்களுக்குள்ளார உள்ள கலைகள் குணங்கள் அதெல்லாம் கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் ஏதோ ஒரு இதை எழுதியிருக்கீங்க, ஒரு கவிதை எழுதியிருக்கீங்க, அதையே அது மேலே ஏதோ ஒரு கவிதை மாதிரி எழுதியிருப்பீங்களா, ஏதோ ஒன்று எழுதியிருப்பீங்க, அதை வந்து நாலு பேர்கிட்ட சொல்லணும்னு ஒரு ஆசை. அந்த நாலு பேர் கேட்க விருப்பப்படல, இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கட்டாயமாக சொல்ல சொல்லணும்னு நினைக்கிறோம், சொல்லி அவங்கள்ட்ட பாராட்டு வாங்கணும்னு நினைக்கிறோம். அதாவது அடுத்த பாபா என்ன சொல்கிறேன்னா, இந்த குணங்கள் சக்திகளில் குணங்கள் சக்திகளுடைய க குறைவு இருக்குது, கம்மி இருக்குது. எப்படி வந்து உடம்புக்கு வந்து எல்லா விட்டமின்ஸ் மினரல் தேவை, அந்த மாதிரி ஆத்மாக்குள்ளார எல்லா குணங்கள் சக்தி எல்லாம் தேவை. அடுத்து இங்கே பாபா வந்து ஒரு மூணு விதமான பறவை பார்க்குறார். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தந்திரமான பறவை. இதுங்க என்னன்னா அந்த கூண்டு திறந்துருக்கு, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பறக்க விருப்பம் இல்லை. அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, எனக்கு ஃப்ரீடம் வேணும், எனக்கு சுதந்திரம் வேணும், எனக்கு முக்தி வேணும் அப்படின்னு அந்த மாதிரியே சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஃபஸ்ட்டு விதமான இது பறவை தான் தந்திரமான பறவை வந்து பாபா பார்க்குறாரு. இவங்க என்னன்னா கேட்டு திறந்துருக்கு, இருந்தாலும் பறக்க மாட்டேங்கிறாங்க. யார் கேட்டு திறந்தாங்களோ அவங்களே வந்து எதிரியாக பார்க்குறாங்க. ஏன்னா உலகத்தில் கூட யார் தூங்கிட்டு இருக்காங்களோ அவங்கள எழுப்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பேர் விரோதம் ஆயிடுறாங்க. ஸோ அதான் இங்கே பாபா சொல்கிறாரு, சில குழந்தைங்க இந்த மாதிரி இருக்காங்க, எல்லாமே இருக்குது, இருந்தாலும் பாபா காப்பாற்றுங்க இது அதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து உண்மையிலே வீக்கான குழந்தைங்க, அவங்க பறக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பறக்க வழி தெரியல, எப்படி பறக்கணும் அப்படின்னு தெரியல அவங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி இடத்துல யுக்தியில் இருந்தால் முக்தி அடையணும். ஸோ அதனால் அதான் ரெண்டாவது கேட்டகரி வந்து அவங்களுக்கு வந்து அந்த யுக்தி தெரியல, யுக்தி மூலியமாக எப்படி முக்தி அடையணும் அப்படின்னு தெரியல. முரளியிலேருந்து நமக்கு கேட்க நம்மளுக்குள்ள எல்லா பதிலுக்கான ஆன்சர் முரளியில் இருக்குது. ஆனால் சில நேரத்தில் முரளியிலேருந்து ஆன்சர் எடுக்க முடிய மாட்டேன். ஏன்? அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன் வந்து முரளியிலேருந்து எல்லாராலையும் ஆன்சர் எடுக்க முடிய மாட்டேங்குது? ஏன்னா முரளி வந்து சாதாரண ஒரு இது கிடையாது. உங்களுக்கு டைரெக்டாக இந்த மாதிரி ஆன்சர் இருக்காது. இதான் உங்கள் கேள்வி, இதான் உங்களுக்கு பதில் அப்படின்னு இருக்காது. அதில் நிறையா டீப் சீக்ரெட் இருக்குது. ரெண்டாவது வந்து முரளி வந்து லாங்காக இருக்குது. அப்போ அதில் என்ன ஆகுதுன்னா அந்த சாரம் வந்து ஒளிஞ்சு போயிடுது. நம்ம என்ன நினைக்கிறோம், நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் பாபா, எஸ் ஆர் நோன்னு சொல்லுங்கள். பட் ஆனால் அந்த முரளி வந்து லாங்கான இது. அடுத்தாவது அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் அதில் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ரிப்பீட் ஆகிட்டே இருக்கனால எது எது பிடிக்கணும் எது விடணும் அந்த தெரிய மாட்டேங்குது. ப்ளஸ் அதில் வந்து டைரெக்டாக ஆன்சர் இருக்காது, இன்டைரக்டாக ஆன்சர் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முரளி வந்து ஹைலி ஃபிலாசபிக்கலான விஷயங்கள் இது. பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் எக்ஸாம்பிள் மூலியமாக சொல்லி புரிய வைக்கிறார். இப்போ இந்த முரளிலே பாருங்கள், பாபா வந்து பறவையை பற்றி சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் அவருக்கு வேலை வந்து காலைல ஒம்பதுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஆஃபீஸு, ஒரு வீடு, இது இதில் என்ன பறவை, என்ன பாபா இது இது என்ன சொல்கிறாரு, இதுலேருந்து நான் என்ன இது பண்ணிக்கிறது, அது புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் கொஞ்சம் இதாக இருக்குது. அடுத்து முரளி வந்து பார்த்திங்கன்னா போயட்டிக் லாங்குவேஜாக இருக்குது. இப்போ கவி கவிதைலாம் எழுதுவாங்கன்னா அந்த மாதிரி இது ஒரு பாபாவுடைய போயம். அதனால் இதை புரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
முரளியில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து அந்த சந்தேஷ் பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து மறைஞ்சிருக்கு அதில். அப்போ அதுக்கு உதாரணம் இந்த முரளியை எடுத்துக்கோங்களேன். இதில் பாபா வந்து பறவைகளை பற்றி சொல்கிறாரு, கலர் பற்றி சொல்கிறாரு. இதை ஒருத்தர் படிக்கிறாருன்னா எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கும் இதுக்கும் என்ன பறவை, என்ன கலரு அப்படின்னு அவரை புரிஞ்சுக்கிறது வந்து அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது. அடுத்து பாபாவோட ஹிந்தி வந்து பார்த்திங்கன்னா ஷேக்ஸ்பியர் இன் ஹிந்தின்னு சொல்லலாம். இங்கிலீஷ்லேயே வந்து ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷ்னு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கவிதை ரூபம் மாதிரி இருக்கும். அது புரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ இப்போ இந்த முரளியில் வந்து நிறைய மெட்டஃபர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிரம்பி இருக்குது. நிறைய எக்ஸாம்பிளோடு வந்து பாபா இதை சொல்கிறார். அப்போ அதை புரிஞ்சுக்கணுன்னா ஒரு முரளி புரிஞ்சுக்கணுன்னா நம்ம நாலு முரளி படிக்க வேண்டியதாக இருக்கும். சில முரளிலாம் பார்த்தீங்கன்னா பாபாவோட அவ்வியக்த தாரா, அந்த அவ்வியக்த ஃப்ளோ ஒரு நதி மாதிரி எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுது, எங்கே எண்டிங் எதுவுமே புரிஞ்சுக்க முடிய மாட்டேங்குது. இப்போ உதாரணத்துக்கு தாதி ஜானகி கிளாஸ் எடுத்திங்கன்னா அவங்க கிளாஸ் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் அன்னைக்குள்ள அன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உள்ள முரளி இதெல்லாம் படிச்சிருக்கணும். இல்லை அன்னைக்கு ஏதாவது நடந்திருக்கும், அதை வச்சு தாதி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் ஆனால் நம்மளுடைய இப்போ சன்ஸ்காரம் எப்படி இருக்குது, டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்குது. நம்ம சில சன்ஸ்காரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இருக்குது. சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே அந்த மாதிரி அந்த அடிமைத்தனத்துக்கான சன்ஸ்காரம் இருக்குது. ஸோ இப்போ முரளி வந்து ஒரு கண்டினியூஸ் ஸ்பீச். பாபா வந்து இது கேள்வி பதில், இது அப்படி, இது இந்த பேரா, நான் இப்போ ஃபஸ்ட்டு பேரா முடிச்சுட்டேன் அடுத்த பேரா சொல்ல போகிறேன் அப்படின்னு இல்லை, அதெல்லாம் நம்ம தான் பண்ணணும். பட் முரளி வந்து கண்டினியூஸ் ஸ்பீச், அது வந்து ஒரு ஸ்போக்கன் லிட்ரேச்சர் மாதிரி, வாயால் சொன்ன விஷயங்கள் பாபாவோட இது. ஸோ அதை புரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப ஒரு டீப்பாக அதில் போகணும். ஏன்னா சில முறையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு விதமான குழந்தைங்கன்னு சொல்லுவார் பாபா. அது படிக்கும்போது மூணு தான் இருக்கும், இன்னொன்று எங்கே போச்சுன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு ரெண்டு சொல்லியிருப்பார், அடுத்து டப்புன்னு நாலுக்கு போயிருப்பார், எங்கே மூணாவது இதை காணோம் அப்படின்னு நம்ம அப்புறம் தேட வேண்டியதாக இருக்கும். ஸோ முரளி வந்து ஒரு ஸ்போக்கன் லிட்ரேச்சர், அதை புரிஞ்சுக்கணுன்னா அந்த மாதிரி நம்ம டீப்பாக போகணும். ஏன்னா பாபா வந்து இப்படி சொல்லலை, அதாவது இது இதான் இது ஃபஸ்ட்டு பேராகிராஃப், இது செகண்ட் பேராகிராஃப், இதை படிச்சுக்கோங்க, நான் இப்போ வந்து லீவுக்கு போகிறேன். அதுவும் சில முரளிலாம் வந்து பார்த்திங்கன்னா பாபா முரளி எடுத்துகிட்டு இருப்பார், திடீர்னு கரண்ட்டு போகும், இல்லை வந்து ஏதோ ஒரு அங்கேருந்து ஒரு ஈ பறந்ததுன்னா முரளி அப்படியே ஓரம் கட்டிட்டு பாபா அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருவார். பட் அந்த அந்த ஈக்கும் வந்து ஒரு பாக்கியம் பாருங்கள், பகவானோட வாயிலேருந்து அதுக்காகவும் சில வார்த்தைகள் வந்திருக்கு, அதுவும் ஒரு பாக்கியமான ஈ தான்.
அடுத்து முரளி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இன்ஃபார்மல் டாக். இது வந்து லெக்சர் கிடையாது. நீங்கள் தாதியோட சில கிளாஸ்லாம் கேட்டிருக்கீங்க அப்படிங்க, அதில் பாருங்கள் தாதி வந்து ஒருத்தவங்களை கூப்பிடுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுக்கு ரிலேட்டடாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து பாபா நம்மள்கிட்ட பேசுகிறார் அன்பா. அடுத்து வந்து முரளியில் வந்து நிறைய விஷயங்கள், முரளியில் நிறைய விஷயங்கள் இன்னும் எழுதலை. ஏன்னா சில நேரத்தில் பாபா பார்த்தீங்கன்னா நைட் ஆறு மணி வந்திருப்பார், அடுத்த நாள் காலைல ஆறு மணி வரைக்கும் வந்திருப்பார். அதுக்கு நடுப்புற எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருப்பார், அது எல்லாத்தையுமா எழுதிட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் மிஸ்ஸிங்காகவும் இருக்குது. ஸோ அதனால் எஸ் அஃப்கோர்ஸ் முரளி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான இதுதான். பட் அதுக்கு அந்த மாதிரி அந்த ப்ராக்டிஸ் அந்த டெப்த்து இருக்கணும். ஸோ இந்த இதுலேயும் பாபா மூணு பறவை பற்றி சொல்கிறாங்க. ஒன்று வந்து சஹயோகி, ஒன்று வந்து சதா சஹயோகி, அப்புறம் அடுத்து வந்து சுற்றி சுற்றி வராங்க, சுற்றி சுற்றி வர குழந்தைங்க. ஸோ அப்போ எல்லாத்துக்கும் பாபா வந்து ஒரே ஆன்சர் தான் சொல்கிறாரு. என்னென்னா சோடோதோ சூட்டி, நீங்கள் விட்டு விட்டீங்கன்னா அது உங்களை விட்டுடும் அப்படின்னு. அடுத்து இன்றைக்கி வந்து ஒரு முத்ரா வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதை ஷேப்பேனா முத்ரா அப்படின்னு சொல்கிறாங்க, லெட்டிங்கோ கெஸ்டர் அப்படின்னு. ஸோ இதில் நம்ம கையை எப்படி வச்சுக்கணுன்னா, அதாவது அந்த பிக்சரில் கூட நம்ம பார்க்கலாம், நெட்டில் போட்டிங்கன்னா வரும். ஷேப்பேனா முத்ரா லெட்டிங்கோ கெஸ்டர் இது பேர். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு குவைட்டான, அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் ஒரு அமைதியான இடத்துல நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. ரெண்டு க கண்ணை இப்போ வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டுட்டு உங்கள் கவனத்தை இரு புருவங்கள் மத்தியில் கொண்டு வாங்க. இப்போ அந்த முத்ரா, அந்த முத்ரா எப்படி பண்ணணுன்னா, உங்கள் அந்த ஃபஸ்ட்டு விரல், அந்த ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்களே, அந்த ரெண்டு விரல் ரெண்டு கையும், அதாவது ரைட் லெஃப்ட் ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்துக்கணும். அதில் அந்த ஃபஸ்ட்டு விரல் ஆள்காட்டி விரல் மட்டும் ஓப்பனாக இருக்கணும், ரெண்டும் டச் பண்ணி ஓப்பனாக இருக்கணும். நமஸ்தே பண்ணும்போது எப்படி ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுப்போமோ அந்த மாதிரி சேர்த்து வச்சுப்போம். மற்ற மூணு ஃபிங்கரும் நீங்கள் இன்டர்லாக் பண்ணிக்கணும், இன்டர்லாக் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த ரெண்டு கட்டை விரல் இதுவும் வந்து வெளியே இருக்கும். அதாவது நமஸ்தே பொசிஷனில் ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ரெண்டு ஃபிங்கர் வந்து வெளியே இருக்கும், மற்ற மூணு ஃபிங்கர் இன்டர்லாக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கணும். அதை வந்து செஸ்ட்டு கிட்ட வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன ஃபீல் பண்ணணுன்னா, இதுக்கு அடுத்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு டீப் ப்ரீத் எடுங்க. அப்போ என்ன ஃபீல் பண்ணுங்கன்னா, எனக்குள்ளார இந்த பிரம்மாண்டத்தில் உள்ள எல்லா பாசிட்டிவிட்டி, சிவாவோட அந்த பியோர் வைப்ரேஷன் எனக்குள்ளார என்டர் ஆகுது அப்படின்னு நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து அதை ஃபீல் பண்ணணும்.
அப்புறம் அந்த மூச்சை விடும்போது கொஞ்சம் ஃபோர்ஸாக விடுங்க. அப்போ என்ன பண்ணணுன்னா, எனக்குள்ளார உள்ள எல்லா நெகட்டிவிட்டி, விகாரம் இதெல்லாம் வந்து வெளியே போச்சு அப்படின்னு அந்த இதை ஃபீல் பண்ணணும். அந்த ஃபிங்கர் வந்து கீழே பாயிண்டட் மாதிரி வச்சுருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் என்ன ஃபீல் பண்ணணுன்னா, உங்களை விஷுவலைஸ் பண்ணுங்கள். அதாவது நான் வந்து ஒரு பாத்திரமாக இருக்கேன், எனக்குள்ளார இருந்து தேவையில்லாத எனக்குள்ளார உள்ள தேவையில்லாத இமோஷன்ஸு, பிளாக்கேஜஸ்ஸு எல்லாமே வேஸ்ட்டு, இது எல்லாமே வந்து வெளியே போகுது. எப்படி ஒரு பாத்திரத்துலேருந்து தண்ணி ஊற்றும் போது போதும், அந்த மாதிரி எனக்குள்ளார இருந்து எல்லா இதுவும் போகுது. அதே மாதிரி எனக்குள்ளார அந்த சிவாவோட பியூர் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிரம்பிட்டுருக்கு. எனக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாத்தையும் நான் என் எனக்குள்ளார இருந்து வெளியே எடுத்துடுறேன் அப்படிங்கிற அந்த இதை வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து இன்றைக்கி சின்னதாக ஒரு ப்ராக்டிக்கல் ஹோம்ஒர்க் என்னென்னா, டீக்ளட்டர் டாஸ்க்குன்னு சொல்கிறான். அதாவது உங்கள் ரூமுக்கு போங்க, அங்கே இதெல்லாம் தேவையில்லாமல் ரொம்ப நாளாக கிடக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து யாருக்காவது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லை வேஸ்ட்டுன்னா அதை டஸ்ட்பினில் போட்டுருங்க. ப்ராப்பராக டிஸ்பிளேஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்த நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கோங்க. உங்கள் அல்மீரா உங்கள் அல்மீராவை திறந்து பாருங்கள், அதில் எல்லா பொருளும் கரெக்டாக இருக்கா, தேவையில்லாத எடுத்து வெளியே போட்டுருங்க, யாருக்காவது கொடுத்துருங்க. எதெல்லாம் வேஸ்ட் இருக்கோ அதை காலி பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளாரையும் பாருங்கள், மனசுக்குள்ளார என்னால் வேஸ்ட் இருக்குது அதையும் வந்து காலி பண்ணிவிடுங்க. இந்த டீக்ளட்டர் டாஸ்க்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து டிஜிட்டல் லைஃப், உங்கள் ஃபோன்லேயும் பாருங்கள். உங்கள் ஃபோன்லேயும் எடுத்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க. தேவையில்லாத ஆப்ஸை டெலீட் பண்ணிடுங்க. தேவையில்லாமல் ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோன்னா அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேவையில்லாமல் யாரையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோன்னா அதை அன்ஃபாலோ பண்ணிடுங்க. எதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஒன் மந்த் வரைக்கும் எதுவுமே யூஸ் ஆகலையோ அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ ஆக்ஸ்ஃபோர்டில் கூட, ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் புதுசாக ஒரு டேர்ம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னென்னா பிரெயின் ராட்டுன்னு சொல்கிறாங்க. பிரெயின் ராட், இதுக்கு என்ன அர்த்தம்? மூளை வந்து அழுகி போச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது இப்போ தான் ரீசெண்டாக இந்த வேர்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் இப்போ ஃபோனில் நெட்டில் வந்து தேவையில்லாமல் எதையோ பார்த்துக்கிட்டே இருக்கோம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் முழு நாள். ஏதோ ஒரு வீடியோ ஷார்ட்ஸு ஏதோ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ஆத்மாவோட அந்த மனசோட சக்தி வந்து குறையுது. இதை வந்து அவங்க சயின்டிஃபிக்காக உங்கள் மைண்ட் வந்து அழுக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா over consumption of online, over consumption பண்ணும்போது அதிகமாக அதிகமாக அதுக்கு இன்ஃபர்மேஷன் மீடியா அது கொடுக்கும்போது அதோட அந்த எஃபிஷியன்சி குறைஞ்சி போயிடுது. இதை தான் இங்கே வந்து பிரெயின் அழுகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி யூடியூப் ஷார்ட்ஸு, ரீல்ஸு, இன்ஸ்டாகிராமு, இது அது ஃபேஸ்புக்கு இதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க, எதுவுமே தேவையில்லை.
நிறையா நியூஸ் சேனல்ஸு இது அது இது எதுவுமே தேவையில்லை. அந்த காலத்தில் பாருங்களேன், குருகுலத்தில் பசங்களுக்கு ஒரு வாட்டி மந்திரம் சொல்லி தருவாங்க, அது அவங்களுக்கு அப்படியே நல்லா டக்குன்னு பிடிச்சிப்பாங்க, ஞாபகம் இருக்கும். இன்றைக்கி நம்மள்ட்ட இத்தனை ஆயிரத்தெட்டு மெமரி டெக்னிக் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது, என்ன இல்லை, எல்லாம் இருந்தும் எனக்கு முரளி ஞாபகம் வர மாட்டேங்குன்னு சொல்லிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்குது. ஒருவேளை சிவபாபா வந்து துவாபர யுகத்தில் வந்து அங்கே உள்ள குருகுலத்தில் உள்ள பசங்களுக்கு இந்த விஷயம் சொல்லி கொடுத்துருந்தா அது எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி கொடுத்து அப்படியே சம்பூர்ணமாயிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க மெமரி, அவங்க எஃபர்ட்ஸ்லாம் அந்த மாதிரி இருந்தது. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு போயம் ஒன்று எழுதணும். ஸோ அது நேச்சரில் போய் உக்காஞ்சு அந்த பேர்ட்ஸோட ஃபீலிங் பற்றி எழுதுங்க. ஒரு பறவை வந்து ரொம்ப நாள் கூண்டில் இருந்துட்டு அப்புறம் அதுக்கு சுதந்திரம் கிடைக்குதுன்னா அந்த ஃபீலிங், அதோட பாவனை என்ன இருக்கும், அதோட இமோஷன்ஸ் எப்படி இருக்கும், அதை பற்றி எழுதுங்க. இது ஆட்டோபயோகிராஃபிக்கல் போய்ட்ரின்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து அந்த பறவையாக இருந்து அந்த இதை எழுதணும். அப்போ அந்த பறவைக்கு என்னெல்லாம் சேலஞ்ச் இருக்குது? ஏன்னா ஒரு திறந்த ஆகாயத்தில் பறக்குதுன்னா அங்கே புயல் வரலாம், வெயில் அதிகமாக இருக்கலாம், ரெஸ்ட் கிடைக்காது. சில பறவைகள் வந்து இங்கேருந்து இந்த கடல்லேருந்து வேறு நாட்டு வரைக்கும் கடல்லே கடல் வழியாகவே பறந்து போகும். அப்போ போகிற வழியில் அதுக்கு ரெஸ்ட்டு கிடையாது. எவ்வளோலாம் விஷயங்கள் அதை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது, கடலில் புயல்லாம் வரும், எவ்வளோலாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு போயம் வந்து எழுதுங்க. இதுக்கு வந்து நீங்கள் நேச்சரில் கொஞ்சம் வாக் பண்ணுங்கள். நேச்சர் வாக் பண்ணும்போது அந்த பாருங்கள் எப்படி பறவை வந்து பறக்குது, அது அது சம்மந்தமாக படம் வரையுங்க. இல்லை அது சம்மந்தம் அந்த கிராஃப்ட், இந்த ஸ்கூல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரில் எப்படி பறவையெல்லாம் பண்ணுறது அப்படின்லாம் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். அப்புறம் ஜஸ்ட்டு பேர்ட்ஸை வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். நேச்சரில் போய் உக்காஞ்சு ஜஸ்ட்டு சைலண்ட்டாக உட்காந்து பாருங்கள், அந்த பேர்ட்ஸ் வந்து எப்படி வந்து அதோட சவுண்டை ஃபீல் பண்ணுங்கள், அதை அப்சர்வ் பண்ணுங்கள். எதுவுமே இல்லையா, யூடியூப்பில் அந்த வீடியோ இருக்குது. ஸோ அதை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து அடுத்த ஹோம்ஒர்க் உங்களோட குறைகள் குறைகளை எழுதி இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கோ, ஏதோ ஒரு விகாரம் இல்லை ஏதோ ஒரு குறை, அதை வந்து எழுதி ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து அப்புறம் ஃப்ளஷ் பண்ணிவிடுங்க. இல்லை ஒரு ப இல்லை எரிச்சிடுங்க. இல்லை ஒரு பலூனில் எழுதி ஒரு பலூனில் போட்டு அதை அப்படியே பறக்க விடுங்க. என்னோடய குறைகள், சுமை, விகாரம் எல்லாம் பறந்து போச்சு அப்படின்னு. அடுத்து வந்து இன்றைக்கி நம்ம எல்லோரும் ப்ராக்டிக்கலாக ஒன்று பண்ணணும், ட்ரீ பிளான்டேஷன். ஏதோ ஒரு செடி நம்ம நடணும். இப்போ இதை எது கூட நம்ம கம்பேர் பண்ணோம்னா அந்த செடியை வந்து நம்ம சன்ஸ்காரத்தோட கம்பேர் பண்ணணும். அந்த செடி வளர்க்கும்போது, ஒரு செடி வளர்க்கும்போது அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எவ்வளோலாம் கவனம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதேமாதிரி ஒரு புது சன்ஸ்காரம் இன்னிலேருந்து நான் எனக்குள்ளார கொண்டு வருவேன், அந்த சன்ஸ்காரத்துக்கும் நான் வந்து கவனம் கொடுக்கணும்.
அது எந்த சம்ஸ்காரமாக வேணாலும் இருக்கலாம். சின்ன சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் அந்த அப்படியே சாப்பிட சாப்பிட்ட பாத்திரம் அதெல்லாம் அப்படியே கிடக்கும். காலைல வந்து மெய்டு கழுவுவாங்க, வேலைக்காரி வந்து கழுவுவாங்க அப்படின்னு. ஓகே, வேலைக்காரி வந்து கழுவுனா கூட நம்ம போடும்போது அதை ப்ராப்பராகனாச்சும் போட்டு வைக்கணும். நீங்கள் வந்து ஃபுல்லாக கழுவ வேண்டாம். போடும்போது அதில் உள்ள வேஸ்ட்லாம் டஸ்ட்பினில் போட்டு அந்த பாத்திரத்தில் லைட்டாக சும்மா ஒரு தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்தால் கூட அது ஒரு க்ளீனாக இருக்கும். அப்படியே கிடந்ததுன்னா அந்த பாத்திரங்கள்லாம் அழுவுமா, என்னை வந்து இப்படி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ அதனால் கிச்சன்லேருந்து உங்கள் ரூமு எல்லா இதுவுமே வந்து பாருங்கள். அதையும் வந்து நம்ம நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கணும். ஸோ ஃபைனலாக பாபாவுடைய யாத் பியார் சதா பாப் சமான் பறக்கும் பறவை குழந்தைங்களுக்கு சதா பேஹத் சேவால சதா பரிக்கிரமா பேஹத் சேவால சுற்றி வரக்கூடிய குழந்தைங்களுக்கு சதா எல்லா கிளைகளின் பந்தனங்கள்லேருந்து முக்தி அடைந்த குழந்தைங்களுக்கு எப்போ விருப்பப்பட்டாலும் பறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி சதா சுதந்திர பறவைகளுக்கு சதா பாபாவுடைய அந்த கை விரலில் நடனமாடியக்கூடிய குழந்தைங்களுக்கு, அதாவது ஸ்ரீமத்துங்கிற ஆதாரத்தின் படி சிரேஷ்ட சங்கல்பம் எண்ணம் சொல் செயல் செய்யக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम।